சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இதற்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலை நிச்சயமாக ஏற்படும். உன் சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை நீ மதிக்காமல் சென்று விட்டாயானால் நிச்சயமாக உன்னை தொடர்கின்ற இந்த அழுகையானது, நீ சிந்திக்கின்ற இந்த கண்ணீர் துளியானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான விஷயமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் சாயப்பா நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரம், இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது சாயப்பா சொல்கின்ற சில விஷயங்களுக்கான உண்மையான காரணத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவினுடைய அன்பு சர்வ சாதாரணமான அன்பு அல்ல. அது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்கக்கூடிய அன்பும் அல்ல. உனக்கு அது கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிடத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலம் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தது என்று எண்ணி நீ கலங்கினாயோ அதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷம் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இப்பொழுது நான் சொல்கின்ற இந்த செய்தி உன்னை வந்து சேரப்போகின்றது. பல நாள் முயற்சி ஒன்று வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நிற்கின்றது. இந்த நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய தடங்கல்கள் ஒன்று மிகப்பெரிய போராட்டத்திற்கு உட்பட்டு நடக்கப் போகின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தை எதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொண்டு உனக்கு வரக்கூடிய ஆபத்துகளை எல்லாம் நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட இன்னல்களை கொடுக்க நினைத்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட சோதனைகளை கொடுக்க நினைத்தாலும் அதிலிருந்து என் குழந்தை நீ கடந்து வந்து விடுவாய். இனியும் எதற்கும் கலங்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எப்பொழுதும் நீ தெரிந்து கொண்டு உனக்கு நான் கொடுக்கின்ற நம்பிக்கைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என்ன நடந்தது என்று நீ கலங்கினாலும் இனி நடப்பது எல்லாமும் எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நடத்தி கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கட்டாயமாக இந்த சாயப்பா எந்த காலத்திலும் உன்னை காயப்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை சொல்லப் போவதில்லை. அப்படியே நான் உனக்கு ஒரு காயத்தை கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எதிர்வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து ஒரு விஷயம் நடப்பதனால் நீ கண்ணீர் சிந்தக்கூடிய நிலைமை உனக்கு ஏற்பட போகிறது என்றால் என் குழந்தை அதன் மீது சற்று கவனம் கொள்வது அவசியம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, உன்னை கண்ணீர் சிந்தவிட வேண்டி இங்கே நடக்கின்ற காரியங்கள் எல்லாம் என்ன என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் உன்னை தொடர்வதும் என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ தடுமாறி சென்றால் வாழ்க்கையில் வேண்டுமென்றே உன்னை கீழே தள்ளிவிட ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எப்பொழுது இந்த நிலை வரும், எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு இன்னல்களை கொடுக்கும், நீ எப்பொழுது மிகப்பெரிய மாற்றங்களைக் கண்டு வேதனைப்படுவாய் என்று ஒரு கூட்டமே அங்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. நீ எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகளை நீ கண்டு கொள்ளாமல் சென்று விடாதே. பிரச்சனைகளை எதிர்கொண்டால்தான் பிரச்சனைகள் என்ன என்பதனை நாம் நிச்சயமாக எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற்றால்தான் மீண்டும் அந்த பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வரும்பொழுது அதை எதிர்கொள்ளக்கூடிய திறமை நமக்கு இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து எல்லா சூழ்ச்சிகளிலும் இருந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் இன்றும் நான் கடந்து இந்த வாழ்க்கையின் ஒரு பெரு அதிசயத்தை நீ கண்டு கொள்ளப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னாலும் நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கும் இந்த சூழ்நிலைகளை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பாவினுடைய அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் நாளைய தினம் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, இதுவரையிலும் ஒரு முயற்சியின் உச்சத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடைவதற்கு நீ சரியாக துணிந்து முன்னே வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் எப்பொழுதும் உனதாக இருக்கும்பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாமல் நிற்கின்ற காலம். ஆனால் நாளை உனக்கு வரக்கூடிய செய்தி அதையெல்லாம் தாண்டி உன்னை ஆனந்த கண்ணீர் விட வைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது. நீ எந்த நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த நல்ல செய்தியானது உன்னுடைய செவிகளுக்கு வந்து சேரப்போகின்றது. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் தாண்டி உனக்கு வேண்டிய பல உண்மைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் ஒவ்வொரு நாளும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுத்த அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள துணிய வேண்டும். சரியானபடி இந்த வாழ்க்கையில் அதனை உணர்ந்துவிட நீ நிச்சயமாக முன்னேன்று வர வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சாயப்பா சொல்வது போல நாளைய தினம் உனக்கு நிச்சயமான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒருவேளை இன்று இந்த சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்று விட்டாயானால், இந்த சாயப்பா சொல்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாயானால், என் குழந்தை நிச்சயமாக அந்த உண்மைகளுக்கு எல்லாம் கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. எப்பொழுதும் உன்னோடு வருகின்ற உன் சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்து தருகின்ற எல்லா விஷயங்களும் ஒரு விதமான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லி கொண்டு தான் இருக்கின்றதல்லவா? நாளை ஒரு விஷயம் உனக்கு நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நீ அந்த நொடியை புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்மை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் என்று, இது நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் என்று. எந்த சூழ்நிலையிலும் நமக்கானவற்றை நாம் பெற்றுவிடுவோம். நம் சாயப்பா சொல்வது போல நம்முடைய கண்ணீர் துளிகளானது ஆனந்த கண்ணீர் துளிகளாகத்தான் இருக்கும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? தேவையில்லாத எண்ணம் கொண்டு எதையும் யோசித்து இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய நிம்மதியை இழந்தது எல்லாம் போதாதா? இனிமேலும் நீ இது போன்ற ஆனந்தத்தை தரக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் விட்டால் நிரந்தரமான அழுகை உனக்கு தொடர்கதையாகி விடும் என்று தான் உன் அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அழுகை எப்பொழுதுமே தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத நபருக்காக சிந்தக்கூடாது என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் உன் அப்பா சொல்கின்றேன். யாருக்காக எதற்காக நாம் கண்ணீர் வடிக்கிறோம் என்பதில் முதலில் உனக்கு கவனம் இருக்க வேண்டும். யாரையும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த நிலையிலும் விட்டுவிடாமல் அவரவர்களின் குணங்களுக்கு ஏற்ப நாமும் சரியான வழி நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் தேவையில்லாத சூழ்ச்சிகளும் சூழ்நிலைகளும் இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது போல கஷ்டத்தை நிச்சயமாக இனியும் கொடுக்கக்கூடாது என்பதனை நீ உணர்வாயானால் உன்னோடு எப்பொழுதும் உன் சாயப்பா நான் வருவதை நீ உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சி கொடுக்கும். அப்படியானால் இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய சந்தோஷத்தை உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு நேரத்தை நீ கணிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே எதிர்பாராத அளவிலான ஒரு பேரதிசயத்தை நோக்கி உன்னுடைய வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
எல்லோராலும் அவ்வளவு சுலபமாக ஒருவருக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. ஆனால் எளிதாக கொடுத்து விடுவார்கள். கஷ்டத்தை ஒரு வார்த்தையை சொன்னால் போதும். உன்னை பற்றிய உன்னுடைய பலவீனமான ஒரு விஷயத்தை உன் முன்னால் பேசினால் போதும். என் குழந்தை, நீ அந்த இடத்தில் உடைந்து நொறுங்கிவிடத்தான் செய்வாய். உன்னுடைய மனம் உடையும் பொழுது அந்த நேரம் நான் சொல்வதை நீ புரிந்து கொள். ஒருவர் சுக்கு நூறாக உடைந்து இந்த வாழ்க்கையில் நாம் மீண்டு எழுந்து தன்னை தானே தேய்த்து கொண்டு இந்த வாழ்க்கை இதுதான், நாம் மீண்டும் முயற்சிக்க வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டு ஒருவனை இழக்க வைக்கிறது என்றால் அவனை விட பலமானவன் இங்கு யாரும் கிடையாது. அவனை பலவீனமாக்க முயற்சிகள் நடந்ததல்லவா? அதை தன்னுடைய பலமாக்கி இவன் கண்ட வெற்றி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தப் போகும் நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் சொல்வது போல உனக்கு நடப்பதையெல்லாம் நீ நல்லபடியாக நடத்திவிடு. உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே உறுதியாக பெற்று உன்னோடு எப்பொழுதும் வெகு வெகு விரைவில் உன்னை தொடர்கின்ற உன் அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் கலங்கிவிடாமல் உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சாயப்பா நினைத்ததையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பார். உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் உறைவானது. அதை நான் நிச்சயமாக வெளியே சிந்த தேவையில்லாமல் வெளியே சிந்த ஒருபொழுதும் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் உன் அப்பாவின் அருளோடு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற இந்த சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க தயாராகிவிடு. நீ கடந்து வந்ததையெல்லாம் நீ நினைத்து வருந்தாமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.